கண்ணியத்திற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்திலே நடந்த ஒரு நிகழ்வை அப்துல்லாஹி பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன்னவர்கள் அத்தா இப்னு அபி ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களிடத்தில் சொல்லித் தருகிறார்கள். அந்த நிகழ்வு என்ன, அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பாடங்கள், படிப்பினைகள் என்ன என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அத்தா இப்னு அபி ரபாஹ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். இந்த செய்தி முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிறது, புகாரியிலே பதிவாகி இருக்கிறது, நசாயிலே பதிவாகி இருக்கிறது. இது போன்ற உலக புகழ்பெற்ற பெரும் பெரும் ஹதீஸ் கிதாபுகளிலே பதிவாகி இருக்கிறது. முஸ்லிம் ஷரீஃபிலே இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். ஒரு தடவை நானும் அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதியல்லாஹு தாலா அன்ஹுமா அன்னவர்களும் பேசிக்கொண்டிருந்த அத்தருணத்திலே, இருவர்களும் ஒன்றாக இருந்த அந்த நேரத்திலே, காலலி இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தாலா அன்ஹுமா, என்னை பார்த்து இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தாலா அன்ஹுமா அன்னவர்கள் கேட்டார்கள், அலா உரி கம்ரஅத்தன் மின் அஹ்லில் ஜன்னா, சுவனத்து பெண் ஒருவை ஒரு பெண்ணை உனக்கு நான் இப்பொழுது காட்டட்டுமா என்று கேட்டார்கள். சுவனவாதி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு பெண்ணை, சுவனத்திற்குள்ளேயே இன்னும் செல்லாத ஒரு பெண்ணை, இப்பொழுது நமக்கு முன்னால் நடமாடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண்ணை உனக்கு நான் காட்டட்டுமா என்று கேட்டார்கள். மிகுந்த ஆச்சரியத்தோடு, வியப்போடு, ஆர்வத்தோடு காட்டுங்கள் என்று நான் சொன்னேன். குல் பலாவலா குல் பலா, கண்டிப்பாக பார்க்க வேண்டும், எனக்கு காட்டித்தாருங்கள் அந்த பெண்மணி யார் என்பதாக. கால அப்துல்லாஹி பின் அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் சொன்னார்கள், ஹாதிஹில் மர்அத்து சௌதா, இதோ கருப்பினத்தை சார்ந்த ஒரு பெண்மணி நடந்து செல்கிறார் பாருங்கள், இந்த பெண்மணி தான் சுவனத்தினுடைய பெண்மணி என்பதாக சொல்லிவிட்டு ஃப்ளாஷ்பேக் போயிட்டாங்க, நடந்த அந்த நிகழ்வுக்கு போயிட்டாங்க. ஒரு தடவை நானும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எங்களோடு ஒரு சில சஹாபாக்களும் சூழ்ந்து இருக்கக்கூடிய தருணத்திலே இந்த பெண்மணி அல்லாஹுவின் ரசூல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்தார்கள். அத்தத்தின் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து இன்னி யூஸ்ரஉ வ இன்னி அத்தகஷஃபு ஃபதுஉல்லாஹ லி என்று சொன்னார்கள். நபியே நாயகமே, ரசூலே ஹபீபே, எனக்கு வலிப்பு நோய் இருக்கிறது. எனக்கு என்ன நோய் இருக்கு? வலிப்பு நோய் இருக்கிறது நாயகமே.
வலிப்பு நோய் வருகின்ற பொழுது என்னை நான் இழந்து விடுகின்றேன், சுயநிலவை நான் இழந்து விடுகின்றேன். இந்த நேரத்திலே எனக்கு என் மீதுள்ள அந்த ஆடைகள் எல்லாம் விலகி விடுகிறது. ஃபதுல்லாஹ லி, எனக்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்று அல்லாஹ்விடத்துல ரசூலிடத்துல வந்து கேட்கிறாங்க. கால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை பார்த்து சொன்னார்கள், இன் ஷிஅ்தி சபர்தி வலக்கில் ஜன்னா வ இன் ஷிஅ்தி தஅவுத்துல்லாஹ அன் யுஆஃபியகி என்று சொன்னார்கள். அதாவது எனக்கு என்னுடைய நோய் குணமாகுவதற்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு விதமான சாய்ஸ் கொடுக்குறாங்க, அந்த பெண்ணுக்கு கொடுக்குறாங்க. ஒன்று என்ன அப்படின்னா, நீங்கள் பொறுமையாக இந்த நோயை நீங்கள் பொறுமையாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் இருந்தீர்கள் என்றால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உங்களுக்கு இதற்கு பகரமாக சுவனத்தை கொடுப்பான் என்று சொன்னார்கள். சுவனபதியை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த நோயை குணப்படுத்த வேண்டும் என்று நீங்கள் ஒரே பிடியாக நீங்கள் இருந்தால், நீங்கள் நாடினால் இப்பொழுதே துவா செய்து அந்த நோயை உங்களுக்கு நான் குணப்படுத்துகின்றேன் என்ற இரண்டு விதமான இஃப்தியாரை, சாய்ஸை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பெண்ணுடைய கையிலேயே கொடுத்து விடுகின்றார்கள். உடனே அந்த பெண், ஈமானுக்கு சொந்தக்கார அந்த பெண் காலத் சொன்னார்கள், அஸ்பிரு யா ரசூலல்லாஹ், நான் பொறுமையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எவ்வளவு பெரிய ஈமான், சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய அல்லாஹ் மீது உண்டான நம்பிக்கை. இந்த உலக வாழ்க்கை என்பது நிரந்தரமாக இல்லை என்பதை விளங்கி வைச்சிருந்தாங்க. உலகம் என்பது நிரந்தரம் அல்ல, சிறிது காலம் வாழப்போகக்கூடிய இந்த உலகம் ஒரு நாள் கண்டிப்பாக நாம் எல்லாம் சுவனத்திலே ஒன்று சேரப்போகிறோம். அந்த சுவனபதியிலே நமக்கு உயிர் போகாது, நம்மளுடைய கழிவுகள் எதுவும் கிடையாது, கேட்டதெல்லாம் கிடைக்கும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நிரந்தரமாக ஹாலிதீன ஃபீஹா என்று சொல்லக்கூடிய அந்த சுவனபதியிலே அல்லாஹ் நம்மை நிரந்தரமாக வாழ வைப்பான் என்று அந்த நேரத்திலே முடிவெடுத்த அந்த பெண்மணி அல்லாஹ்வின் ரசூலை பார்த்து சொன்னார்கள், நபியே நாயகமே, அந்த நோய் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா எனக்கு நான் பொறுமையா இருக்கேன், எனக்கு சொர்க்கம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்படிப்பட்ட சொர்க்கத்தை அல்லாஹ் நமக்கும் நசீபாக்குவானாக. அந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இதை சொல்லிவிட்டு அடுத்த அந்த ஒரு பெண்மணி, அழகான முறையில அறிவுள்ள பெண்மணி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், ஃபஇன்னி அத்தகஷ்ஷஃபு ஃபதுல்லாஹ அல்லா அத்தகஷ்ஷஃப ஃபதஆ லஹா.
அல்லாஹ்வின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், எனக்கு நோய், அதாவது வலிப்பு நோய் இருக்கு, அது இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த வலிப்பு வருகின்ற பொழுது என் உடலிலே இருக்கக்கூடிய ஆடைகள் அது நகலாமல் இருப்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க அப்படின்னு கேட்டாங்க. எவ்வளவு ஒரு நோய் இருக்கட்டும், பிரச்சனை இல்லை, ஆனா நோய் வருகின்ற பொழுது நான் எந்த இடத்தில் இருக்கின்றேன் என்பது எனக்கு தெரியல. அது கடையா, கடை வீதியா, தெருவா, வீடா, அல்லது மக்கள் இருக்கக்கூடிய இடங்களாக இருக்கலாம். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த நோய், அந்த வலிப்பு வரும் பொழுது ஆடைகள் அப்படியே விலகி விடுகிறது. அது விலகாமல் இருப்பதற்காக வேண்டி அல்லாஹ்வின் ரசூலே எனக்கு துவா செய்யுங்கள் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அத்த கஷஃப ஃபதஆ லஹா, அந்த ஆடை விலகாமல் இருப்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல துவா செய்தார்கள் என்ற இந்த பிளாஷ்பேக்கை, நடந்த விஷயத்தை அப்துல்லாஹி பின் அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அத்தா இப்னு அபி ரபாஹ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே சொல்லிவிட்டு, இந்த பெண்மணிதான் சுவனத்திற்கு சொந்தக்கார பெண்மணி என்பதை அறிமுகப்படுத்தி காட்டினார்கள். கண்ணியமான பெருமக்களே, இந்த ஹதீஸிலிருந்து நிறைய செய்திகள் இருந்தாலும் ஒன்றே ஒன்று, அல்லாஹ் முஃமினான அடியார்களுக்கு கொடுக்கக்கூடிய பலா முசீபத்தாக இருக்கட்டும், சோதனையாக இருக்கட்டும், அல்லது நோய் நொடிகளாக இருக்கட்டும், அல்லது பலவிதமான கஷ்ட நஷ்டங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அதை பொறுமையோடு அதை கையாண்டோம் என்றால் அல்லாஹ் அதற்குண்டான சவாபை மறுமையிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுப்பான் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாகவே சொல்லித் தருகிறது. அதே நேரத்திலே இது போன்ற நோய் நொடிகள், கஷ்டங்கள், சிரமங்கள் வருகின்ற பொழுது எப்படி அல்லாஹ்விடத்திலே அதை கையாள வேண்டும், துவா செய்ய வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் நபிமார்கள் குர்ஆனுக்குள்ளே நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கிட்டத்தட்ட பதினெட்டு இருபது வருடங்களுக்கு மேலாக நோய்வாய்ப்பட்டு சிரமத்திலே உள்ளாக்கப்பட்ட அச்சூழலிலே அல்லாஹ்விடத்திலே கேட்டாங்க, அன்னி மஸ்ஸனிய துர்ரு அன்த அர்ஹமுர் ராஹிமீன், யா அல்லாஹ் எனக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டு விட்டது, ஷைத்தானுடைய தீண்டு தீண்டுதலின் மூலியமாக எனக்கு நோய் ஏற்பட்டு விட்டது, நீ கிருபையாளனுக்கெல்லாம் கிருபையாளன் என்று கேட்டார்கள். நீ கிருபையாளனுக்கெல்லாம் கிருபையாளன், நீ நினைத்தால் என்னை காப்பாற்றலாம், நீ நினைத்தால் எனக்கு நோய் நொடிகளை போக்கலாம், நீ கிருபையாளன் என்பதாக கேட்டார்கள். அதுபோன்று நாம் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றுக்குள்ளே சென்றதற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே கேட்டாங்க, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு நெருக்கடியான ஒரு சூழலுக்கு நான் தள்ளப்பட்டு விட்டேன், யா அல்லாஹ் நீ மட்டும் என்னை காப்பாற்றாவிட்டால், நீ மட்டும் என்னை காப்பாற்றாவிட்டால் நான் அநியாயம் செய்தவர்களுடைய பட்டியலில் நான் சேர்ந்து விடுவேன் என்பதாக அல்லாஹ்விடத்தில் கேட்டாங்க. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக, நீ பரிசுத்தமானவன், இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் அநியாயம் செய்யக்கூடிய எனக்கு நானே அநியாயம் செய்து விட்டேன், என்னை காப்பாற்று என்ற அடிப்படையில அவங்க கேட்டாங்க. அதுபோன்று நம்முடைய துவாக்களை அல்லாஹ்விடத்துல அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள், எனக்கு உணவு உணவளிப்பவன் அல்லாஹ், எனக்கு நீர் புகட்டுபவன் அல்லாஹ், எனக்கு எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுபவன் அல்லாஹ் என்று வரிசையாக சொல்லிக்கொண்டே வருகின்ற அந்த வரிசை தொடரிலே சொல்லுவார்கள், வைதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோய்வாய்ப்பட்டால் அவன்தான் எனக்கு குணப்படுத்துகின்றான் என்பதாக சொல்கின்றார்கள். எல்லாவற்றையும் அல்லாஹ் தருகிறான், அல்லாஹ் தருகிறான், அல்லாஹ் தருகிறான் சொன்ன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு தன்னடக்கத்தோடு பொறுமையோடு நோய் என்று வருகின்ற பொழுது அதை அவன் தரல, நான் நோய்வாய்ப்பட்டு விட்டான் என்பதாக அந்த குறையை தூக்கி தன்னிடத்துல போடுறாங்க, அல்லாஹ்கிட்ட போடல. எவ்வளவு பெரிய ஒரு பணிவினுடைய உச்சம் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படி வந்தால் அல்லாஹ் எனக்கு ஷிஃபாவை தருகிறான் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. இப்படி நம்மளுடைய துவாக்களை நமக்கு வரக்கூடிய சோதனைகள், கஷ்ட நஷ்டங்கள், துன்பங்கள், சோதனைகள் வருகின்ற பொழுது அல்லாஹ்விடத்தில் இப்படி கேட்கணும் அப்படிங்கிறத தெளிவாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. அதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி தருகிறது. பொறுமையாக நீங்கள் இருங்கள், வரக்கூடிய சோதனைகளை நீங்கள் பொறுமையாக அதை கையாளுங்கள், அல்லாஹ் அதற்குண்டான சவாபை தருவான் என்பதாக சொல்லித் தருகின்றார்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட பொறுமையை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு தந்தருள் புரிவானாக. இது போன்ற சோதனைகள், பலா முசீபத்துகள், நோய் நொடிகளில் இருந்தும் பரிபூரணமான பாதுகாப்பையும் ஷிஃபாவையும் அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.